Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இத்தனை நாள் உன் மனதில் வேதனையோடு சந்தேகத்தை வைத்துக்கொண்டு, சாயப்பா என் மனதில் ஒன்றை நினைக்கிறேன், அது உண்மையானதா, உண்மைதானா இல்லையா என்று என்னிடம் வெளிப்படையாக கூறுங்கள். என் மனதில் சந்தேகத்தை வைத்துக்கொண்டு எனக்கு துரோகம் நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதை வெளிப்படையாக கேட்க முடியாமல் தவித்து வருகிறேன். ஏதோ மாற்றங்கள் எனக்கு தெரிகிறது, அந்த மாற்றம் உண்மைதானா என்று குழப்பத்தோடு இருக்கிறேன் என்று வருத்தமாக கூறிக்கொண்டிருந்தாய். ஏதேனும் மாற்றம் இருந்தால் கட்டாயம் ஒருவரின் மனதிற்கு தெரியத்தான் செய்யும். ஆனால் வீணான சந்தேகங்கள் என்று பலரும் இங்கே நினைத்துதான் வருகிறார்கள். சந்தேகம் என்பது வாழ்க்கையை அழிப்பதாக இருந்தாலும் சந்தேகம் படும்படி நடப்பதும் உண்மையாகத்தானே இருக்கிறது. அந்த உண்மை உடைத்து உன்னிடம் சொல்லத்தான் வந்துள்ளேன். இன்று மாலை அவள் உன் கண்களுக்கு தெரிவாள். எவராலும் இல்லை என்று பொய் சொல்ல முடியாத அளவு கையும் களவுமாக உன்னிடம் மாட்ட வைக்கப் போகின்றேன். இன்றோடு உன்னை ஏமாற்றிய தினங்கள் முடிந்துவிட்டது. இனியும் உன்னை நான் ஏமாற்ற அனுமதிக்க மாட்டேன். உனக்கு நடக்கும் துரோகத்தை உன் கண்களுக்கு முன்னால் காட்டி அவர்களை கைகட்டி தலைகுனிய வைக்கப் போகின்றேன். இன்றோடு உன் துணையின் மனதை சுத்தம் செய்து உன்னிடம் உண்மையாக இருக்கும்படி நான் செய்யப் போகிறேன். நடந்ததையும் நடப்பதையும் நடக்கப் போவதையும் தெரிந்து கொள். இன்று மிக முக்கியமான நாள். உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் தொலைந்து அது உண்மையா இல்லை என்பதை தெரிந்து இன்றோடு அதையும் உன் மனதிலிருந்து எடுத்து போட்டு நாளை முதல் நான் சொல்லும் வாழ்க்கையில் நீ வாழ வேண்டும். வாழ்க்கையில் சந்தேகம் என்பது ஒருவரின் வாழ்க்கையை முடித்து கொள்ளும் அளவு கூட எடுத்துச் செல்லலாம். ஆனால் உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் உண்மைதான் என்பதை நான் புரிந்து கொண்டு தான் அதற்கான வழியை நான் தேடிக்கொண்டிருந்தேன். உன்னிடம் சொன்னால் அது உண்மையாகவும் அது தெளிவும் படுத்தும்படியாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேடினேன். நான் தேடியது கிடைத்து விட்டது. அதை இப்பொழுது உன் கண்களுக்குள் இன்று மாலைக்குள் காட்டப் போகிறேன். அவளின் அடையாளத்தை சொல்கிறேன், கேட்டு தெரிந்து கொள். உன் வாழ்க்கை துணையும் உண்மையாக வாழ்க்கை துணையாக மாறி தவறுகளை உணர்ந்து உன் கரங்களை பிடித்து திருத்தி வாழவும் நிலை கூட உனக்கு கிடைக்கும். அதற்கு நீ பொறுமையாக இருக்க வேண்டும். இன்று மாலைக்குள் உன் கண்களுக்கு அத்தனையும் நான் தென்படுத்துவேன். அவளின் அடையாளத்தை தானே கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அவளது அடையாளம் நீ நேரில் பார்க்கும் போதே அவள் யார் என்று தெரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.